தினசரி நீங்கள் செய்கிற ஆகாரத்தை அகமத் வணக்கம். அந்த பசுவுக்கு நீங்கள் அந்த ஒரு கை ஆகாரத்தை கொண்டு பசுவுக்கு நீங்கள் வாயில் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா கழனி தொட்டியில் வச்சுருப்பாங்க, அவங்க காட்டிக்கிட்டு போட்டாலும் சரி, பசுவுக்கு ஆகாரம் கொடுத்தீங்கன்னா பண வரவு கூடும். வணக்கம். எல்லாம் லைக்கு போட்டீங்களா? எல்லாரும் லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் உங்கள் கூட இப்படி வந்து பேச முடியும். எனக்கு தெரிஞ்ச நல்லதுகளை உங்கள்கிட்ட பகிர முடியும். எல்லாரும் லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். தனுசு ராசி பூராடம் குழந்தை இல்லை. 3 2 5 19 20 24 32 5 37 7 3 10 1. சந்திரமோகன் நல்லா இருக்குதுங்களே. உங்கள் டேட்டு 1 வருது. நீங்கள் குழந்தை இல்லைங்கிறதுக்காக அப்படி கவலைப்படக்கூடாது. என்ன செய்யணும்? தெய்வத்தை வேண்டணும். நீங்கள் இந்த மருத இலைன்னு இருக்குது, அந்த மருத இலை இந்த காய்க்காரங்க கிட்ட கீரைக்காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா கொண்டாந்து தந்துடுவாங்க. அந்த மருத இலை கூட பூ வச்சு கட்டி விநாயகருக்கு சாத்துங்க, கை மேலே கொடுப்பார். உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. குழந்தை பிறக்கட்டும், உன் வாசலில் கொண்டாந்து உன் காலடியிலே குழந்தைய வைக்கிறேன், பூசை போடுறேன், சக்கரை பொங்கல் போட்டு எல்லாத்தையும் கொடுக்கேன்னு வேண்டுங்க. அதே சமயம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. சந்திரமோகன் சார் முருகனை போய் கும்பிடுங்க. ஒரு முளை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு உங்கள் பேரும் உங்கள் மனைவி பேரும் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. கேட்டிங்களா? அதே சமயம் நீங்கள் 2 பேருமே இரவு படுக்க போகும்போது செவ்வாழைப்பழம் தேனில் நனைச்சி சாப்பிடணும். 48 நாள் தொடர்ந்து சாப்பிடணும். தேனில் நனைச்சி சாப்பிட்டீங்கன்னா கவுண்ட்டு கூடும். அதே சமயம் அத்திப்பழத்தை பாலில் கலந்து காலையில் நீங்கள் குடிக்கணும். அத்திப்பழம் 3-4 அத்திப்பழத்தை மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் பால் ஊற்றி அடித்து சந்திரமோகன் சார் குடிச்சுக்கிட்டே வாங்க. இந்த ரெண்டையும் செய்யுங்க. உங்கள் மனைவிக்கு பகலில் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட சொல்லுங்கள். அருமையான குழந்த ஆண்டவன் தருவான்.
அகமத் சார், நான் நியூவாக பிரியாணி ஷாப் ஓப்பன் பண்ணலாமா, வருமா? திருவாதிரை இப்போ நல்ல நேரம். குரு வந்து உட்கார்ந்துருக்காரு, கூட சூரியனும் இருக்கார். 12 வருஷத்துக்கு ஒருக்க வர்ற யோகம் உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. தாராளமாக தொடங்கலாம். இப்போ வெகு நல்ல நேரம். நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் பிரியாணி கடை திறந்துட்டு ஒரு 11 பாக்கெட்டு பள்ளிவாசல் வாசலில் உட்காந்துருக்க ஏழைகளுக்கு தர்மம் செஞ்சுருங்க. ஒவ்வொரு கை பிரியாணி வச்சு ஒரு 11 பாக்கெட்டு போட்டு பள்ளிவாசல் வாசலில் உட்காந்துருக்க ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க. தாராளமாக தொடங்கலாம். இப்போ ரொம்ப நல்ல நேரம் உங்களுக்கு. 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருமா. இப்போ மிதுனத்தில் வந்து சூரியனும் உட்கார்ந்துருக்காரு குரு கூட. 2 பேரும் நட்பு அள்ளி தர்ற நேரம் இது. தாராளமாக செய்யலாம். நீங்கள் அந்த மாதிரி மாதம் ஒரு தடவை ஒரு 11 பாக்கெட்டு ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க, நல்லா இருக்கும். வணக்கம். மீன ராசிக்கு இப்போ எப்படி இருக்கு அம்மா? ஃபேஷன் ஃபார்மர்ஸ் நீங்கள் மகாலட்சுமியை கும்பிடுங்க. நன்றி. சந்திரமோகன் சார், உங்கள் கவலையெல்லாம் தீரும். நல்லபடியாக கும்பிடுங்க.